சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து 2 ஏக்கர் நஞ்சை நிலம் சார். புஞ்சை கிடையாது, நஞ்சை நிலம் சார். சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. சார், சைட்டு தார் ரோட முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 300 அடி, 350 அடி வரும் sir frontage. Sir, Vandavasi to Tindivanam state highway இருக்குல்ல சார், அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து சைட்டு நம்மளுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டர் சார். சைட் வந்து நம்மளுக்கு தார் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. சைட்டு பாருங்கள் சார், உள்ளே போகிறேன். ஃபுல்லாகவே நெற்பயிர் நட்டிருக்காங்க சார். ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் சார். ஒரு நஞ்சை இடம். நஞ்சை இடம் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த சைட்டை செலக்ட் பண்ணுங்கள் சார். சார், நம்மளுக்கு அந்த பனைமரம் இருக்குல்ல, அதுலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். நீட்டுக்காக நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் தான். 300 அடிக்கு ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ். 2 ஏக்கராவுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் சார். கிணறு பாருங்கள், ஃப்ரீ சர்வீஸ் தான் சார். கிணறு வந்து நம்ம மேல் மட்டத்து வரைக்கும் இருக்கு பாருங்க சார். கிணறு நம்ம கயனிக்கும் கிணறுக்கும் தண்ணி வந்து மேல் மட்டம் வரைக்கும் இருக்குது. சைட்டு பாருங்கள் சார், வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது சார். அந்த மாடு மேய்தில் அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். சார், அது வைக்க இருக்குல்ல, வைக்கைக்கு பின்னாடி ஒரு துண்டு வரும் நம்மளுக்கு. ஒரே ஸ்கொயராக தான் சார் வரும் நம்மளுக்கு சைட்டு. சார், நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோடு நல்ல நஞ்சை நிலம் வேணுன்றவங்க கண்டிப்பாக அந்த சைட்டை செலக்ட் பண்ணுங்கள் சார். ஒரு அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கு சரியான இடம் சார் சைட்டு. சைட்டை வந்து பாருங்கள். ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கோ நல்ல சிறந்த இடம் சார் இது. நம்ம ஸ்டேட் ஹைவேக்கு சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் சார். சார், விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 30 லட்சம் சொல்கிறாங்க சார். 30 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்றாங்க. பேசும்போது எதனா ஒரு 500 1000 கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். டைரெக்டாக ஓனர்கிட்டே போயிடலாம் சார். மற்ற டீட்டெயில் எதனா தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள் சார். Okay, thank you.